சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஜலப்பிரளயத்திற்கு பிறகு பல வருடங்கள் கழித்து உலகத்தில் ஜனத்தொகை பெருக ஆரம்பித்தது. நோவா மற்றும் அவரது குமாரரால் விவரிக்கப்பட்ட காரியங்கள் யாவும் பெரும்பாலும் மறக்கப்பட்டிருந்தது. அதோடு கூட வாக்குத்தத்தத்தின் வானவில் அதன் முக்கியத்துவத்தை பெருவாரியாக இழந்திருந்தது. மக்கள் தேவன் மீதிருந்த நம்பிக்கையை இழந்து பாபேல் கோபுரத்தை கட்டத் தொடங்கினார்கள். தேவன் என்றொருவர் இருந்தாலும் ஒரு கால் எதிர்காலத்தில் மீண்டும் ஏதும் வெள்ளம் வந்தால் இந்த கோபுரம் தங்களை காப்பாற்றும் என்று நினைத்தார்கள். அந்தோ, அதிக உலக ஞானமுள்ளவரைப் போல இது எவ்வளவு குறுகிய பார்வையாக இருக்கிறது. கிறிஸ்தவரிடையே காணப்படும் இத்தகைய விசுவாச குறைச்சலை குறித்தும் தங்களையும் தங்களுடைய பூமிக்குரிய நலன்களையும் பாதுகாப்பதற்காக தேவனையும் அவருடைய திட்டத்தையும் விட்டுவிட்டு தங்களுடைய சொந்த கணிப்பின்படியே முயற்சி செய்வதை குறித்தும் வேதாகமம் கண்டிக்கிறது. இன்று சிலர் வாக்களிக்கப்பட்ட காரியங்களுக்காக தேவனை நம்பாதே, தேவன் உங்களுக்கு செய்வார் என்று நீங்கள் காத்திருந்தால் ஒன்றுமே நடக்காது என்று சொல்லி இப்படியாக தேவனை புறக்கணிக்கிறார்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் தெய்வீக சித்தம், தெய்வீக திட்டம் மற்றும் வாக்குத்தத்தங்கள் மீதான நம்பிக்கை குறைந்து வருவதாக தோன்றும் நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேற்கொண்டு இப்படிப்பட்ட முட்டாள்தனமான முயற்சிகளில் ஒருவரோடு ஒருவர் ஒத்துழைக்காதபடிக்கு பாஷையை தாறுமாறாக்கியதன் மூலம் ஜனங்களை சிதறிப்போக பண்ணி தேவன் இந்த காரியத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். வேதாகமம் இதை பற்றி அவர் முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அப்போஸ்தலர் 17:26, 27 என்று குறிப்பிடுகிறது. பலதரப்பட்ட மொழிகள் என்பது உலகில் மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயங்களில் ஒன்றாகும். இது தங்களுடைய சொந்த சுயநல அல்லது பாவ நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக மனுக்குலம் ஒன்றிணைவதை தடுக்கும் ஒரு பயனுள்ள தடையாகும். இது கோபாக்கினையின் மகா நாளை தாமதப்படுத்தியது. இப்போது மொழி தடைகள் எல்லாம் உடைந்து வருகின்றன. மேலும் மனுக்குலம் மீண்டும் ஒன்றிணையும் போக்கினை காண்கிறோம். தங்களுடைய சுய பாதுகாப்புக்காக பணக்காரராலும் ஏழைகளாலும் தொழிற்சங்கங்களும் அறக்கட்டளைகளும் ஏற்படுத்தப்படுகின்றன.
மக்களிடையே காணப்படும் பொதுவான மொழியாலும் அறிவுத்திறன் வளர்ச்சியாலும் மன்னர்கள் மற்றும் இளவரசர்கள் ஆட்சியானது அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இது போன்ற தடைகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அகற்றப்பட்டிருந்தால் முழு மனுக்குலத்தை ஆசீர்வதிக்கப் போகிற மேசியாவின் ராஜ்யத்திற்கான ஆயத்தமாக பூமிக்குரிய காரியங்களை வடிவமைத்து வருகிற தெய்வீக நோக்கத்தின்படி இருக்கும். மேற்கண்ட இத்தகைய முடிவுகள் மிக விரைவிலேயே வந்திருக்கக்கூடும். ஆமென்.